எந்த கட்சியிலையுமே அவரை கிட்ட கூட சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒண்ணு கூடி வரட்டினாங்கல்ல, உள்ளேயே விடாம. அப்பயே கொஞ்சம் சுதாரிச்சிருந்துருக்கணும். சரி, தலைவருக்கு தான் அரசியலை பத்தி கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ஒண்ணுமே தெரியாதுன்னு வைக்கல. ஆனா கூடவே சுத்திக்கிட்டு இருப்பாப்புல ஒரு பூதகணம், இந்த துவார பாலகர் மாதிரி எப்பயுமே அண்ணன் வீட்டு வாசல்லே நிற்பார்ல, அண்ணனுக்கு பக்க பலமா புஸ்ஸி ஆனந்த், அவருக்காச்சும் கொஞ்சம் புரிஞ்சிருக்கணும். ஆனா அவரை சொல்லி என்ன குத்தம்? இந்த விக்கிரவாண்டி மாநாட்டில் முன் வரிசையில் இருக்க சீட்டுக்கு டிக்கெட்டு போட்டு வித்தவர் தான் அப்படின்ட்டாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் ஆனால் கூட இருந்தவங்க எல்லாம் அதை முறைச்சு முறைச்சு பார்த்துருக்காங்க, சம்பாதிக்கிறப்ப நல்லா அப்படின்ட்டு. அந்த இது வேறு. அப்படி டிக்கெட்டு போட்டு வித்தவருக்கு என்னத்தை டீலிங் பேசி முடிச்சாங்கன்னு தெரியல. அவரும் எதையும் கண்டுக்காம விட்டாப்புல. ஆனால் ஆதவனே வந்த வேலை ரொம்ப சிறப்பாக முடிஞ்சு போலையா. அதாவது அண்ணன் இப்போ தலைவரை காப்பாத்துறேன், இங்கே இருக்கிறவங்களால யாராலையும் காப்பாற்ற முடியாது, என்னால் மட்டும்தான் இந்த காரியத்தை செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லிக்கு போய் காப்பாத்துறேன்ற பேர்ல அண்ணனை காட்டி கொடுத்துட்டு வந்திருக்காப்புல. முழுசா ஒத்துக்கிட்டாங்களா? அதுல காட்டி கொடுத்தது மட்டும் இல்லாம கைப்பட எழுதி வாக்கு மூலம் கொடுத்துருக்காங்க. என்னன்ட்டு, இதெல்லாம் தான் நாங்க செஞ்சோம், நாங்க தான் செஞ்சோம் அப்படின்ட்டு. அந்த கேஸ் இப்ப நாளைக்கு கோர்ட்டுக்கு வருது. கோர்ட்டுக்கு மட்டும் வந்துச்சுன்னு வைங்கள, வந்துருச்சு. இனிமே நீனே குறுக்க விழுந்தாலும் தடுக்க முடியாது. அப்ளிகேஷன் போட்டவனும் சரி, அப்ளிகேஷனை போட சொன்னவனும் சரி, ரெண்டு பேர்ல எவன் விழுந்தாலும் கேட்க மாட்டாங்க. இவங்க பண்ண எல்லா விஷயத்தையும் உச்ச நீதிமன்றம் இப்போ உட்காந்து பிரிச்சு மேய போகுது. ஏன்டா கோர்ட்டுக்கு போனோம்? ஆனால் எந்த கோர்ட்டுக்கு போனாலும் இவங்க வாங்குறாங்கன்னு வைங்க, அது வேற. ஆனால் இப்போ உச்ச நீதிமன்றம் வரையும் போயிட்டு அங்கேருந்து ஒட்டு மொத்தமாக முடிச்சு விட போறாங்க. மொத்தமாக முடிச்சு விட்டீங்க போக அப்படின்ற கதை தான் இப்போ உச்ச நீதிமன்றத்தில் நடக்க போகுது. அப்படி என்ன வாக்கு மூலம் கொடுத்தார் ஆதவ் அர்ஜுனா பார்த்துருவோமா?
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோப்பு. ஏற்கனவே இங்க சென்னை ஹைகோர்ட்லயே வந்து ஒருத்தர் ஒத்துக்கிட்டாப்புல, ஐயா நாங்க இதுக்கு முன்னாடி சொன்னது எதுவுமே உண்மை கிடையாது. நாங்கள் எதுக மோனையா இருக்கணுன்றதுக்காக நாங்கள் எல்லாத்தையும் எடுத்து பேசிக்கிட்டு இருந்தோம். திட்டமிட்ட சதி, கூட்டமிட்ட சதி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். பட் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இது வந்து ஒரு விபத்து. இந்த விபத்தை ஒழுங்கா இவங்க வந்து கையாளலை அப்படின்றது தான் எங்களுடைய ஒரே குறையா இருந்துச்சு. அதுவும் கையாளலை அப்படின்றது எங்கள் மாவட்ட செயலாளர் தான் பொறுப்பு, அவர் தான் ஒழுங்கா கையாளலை, நாங்கள்லாம் சும்மா கெஸ்ட் ரோல் தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லி வெளியில ஒரு மாதிரி பேசுறாங்க, உள்ள ஒரு மாதிரி பேசுறாங்க புஸ்ஸி ஆனந்தன். பட் ஆனால் இதெல்லாம் என்ன ஒரு ஆச்சரியம்னா, இத்தனை நாளாக எவனும் வெளியிலே வராமல் தலைமறைவாகவே இருந்து இதை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க இல்ல, கேஸை வழக்க நடத்திட்டு இருக்காங்கப்பா. அதுவே ஒரு பெரிய திறமை தானே. இப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்ல வேண்டாம். அதாவது அதுக்கு யார் பொறுப்பு, இதுக்கு யார் பொறுப்பு. இடையில அந்த இவர் கூட கொள்கை பரப்பு செயலாளர் அந்த கோபாசையை கூட சொன்னார், ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கிறோம், எங்களால் எதையுமே வந்து அதை எப்போ சொன்னார் அப்படின்னா, எவனும் நம்மளை தேடலை, நம்மளை எவனும் டார்கெட் பண்ணலை, நம்மளை இதில் எவனும் கோர்த்து இல்லை, நம்மக்கிட்ட யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு அவர் உறுதி பண்ணதுக்கு அப்புறம் தான் அவர் குரல் வளம் அப்படியே வெளியில வர ஆரம்பிக்குது ட்விட்டர்லேருந்து. இதுக்கு எதுக்குமே நீங்கள் பதில் சொல்ல வேண்டாம். இப்போ புதுசாக வந்து ஒரு விஷயம், ஆக்சுவலி அது வந்து ஒரு அபாண்டமான பள்ளினே வச்சுக்குவோம். அப்படிலாம் ஒன்றுமே நடக்கலை. ஆக்சுவலி இதெல்லாம் வந்து அவங்களோட மகா கற்பனை. வேணும்னே வந்து மக்கள்கிட்ட அந்த பேரை கெடுக்க பார்க்குறாங்க. அதாவது தலைவரை ஒரு பயங்கரமான ஒரு சைக்கோ, நான் சொல்லலை அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ண பார்க்குறாங்க அப்படின்னே வச்சுக்குவோம். இந்த ஜனநாயகன் ஷூட்டிங்காக வந்து இந்த கரூர் விஷயத்தை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க, அதுக்காகத்தான் பஸ்ஸை சுற்றி 8 8K camera வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே. அதை மறுத்து ஒரு விஷயம் சொல்ல முடியும் சார். சார் நம்ம மக்கள்கிட்ட வந்திருக்கணும் சார். நம்ம முழுக்க முழுக்க அந்த நீதிமன்றத்துக்கிட்ட போயிட்டு நம்மளை காப்பாற்றிக்கவே பார்க்குறோம். பாதிக்கப்பட்டது உண்மையிலே யாரு? யார் பக்கம் முதல்ல நீங்க நிற்கணும். அவங்க கிட்ட முதல்ல வெளியில வந்து ஒரே ஒரு வீடியோ வர்றதுக்கே நமக்கு ஒரு வாரம் ஆச்சு சார். நீங்க எல்லாம் என்னத்தை மக்களுக்கு வந்து சேவை செய்ய போறியா? மக்களுக்காக என்னத்தை நீங்க வந்து போராட போறியா? மக்களுக்கு நீங்க என்னத்தை மாற்றி கொடுத்துட போறியா? அவங்க வாழ்க்கை எனக்கு புரியலையே. உங்க கூட்டத்துக்கு வந்தவன், உங்களை பார்க்க வந்தவன், உங்களுக்காக உயிரை கொடுத்தவன், அவங்ககிட்ட உங்களுக்கு ஒரு வார்த்தை பேசுறதுக்கே ஒரு வாரம் ஆயிருக்கு. பர்மிஷன்லாம் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க தான் சார், அதெல்லாம் பண்ண மாட்டாங்க தான் சார். ஆளுங்கட்சிக்காரங்க அதெல்லாம் செய்ய விட மாட்டாங்க சார். எந்த ஸ்டேட்லையுமே சார், எந்த நாட்டிலையுமே சார் செய்ய விட மாட்டாங்க சார். திடீர்னு நீங்கள் பெரிய ஆள் ஆகிட்டீங்கன்னா, ஆனால் இதெல்லாம் தான் நீங்கள் வந்து பெரிய ஆள் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு. மக்களுக்கு நீங்கள் நிரூபிக்க போகிற ஒரு உங்களுக்கு கிடைச்ச ஒரு நல்ல சான்ஸ் அது. உங்கள் கூட நான் நிற்பேன், என்னைய நம்பி நீங்கள் என் பின்னாடி நிற்கலாம் அப்படின்னு சொல்லணும்ல. எதை நம்பி வருவேன்?
நீங்கள் 4 இடத்துக்கு போகணும், அங்கே இருக்கிறவங்க கூட வந்து போராடணும். டெல்லிக்கு போய் பாருங்க, பார்லிமெண்ட்ல 52 அகிலேஷ் யாதவுக்குலாம் என்ன வயசாகுது, அவர் பேரிகேட்டை ஏறி குதிச்சு போறாப்புல. அதுதான் பாலிடிக்ஸ். அப்பதான் மக்கள் உங்களை பார்த்து, வெறும் ஸ்கிரீன்ல காட்டுறது மட்டும், அதுக்கு நீங்க சினிமாவில இருந்திருக்கலாம், எதுக்கு நீங்க பாலிடிக்ஸ் வந்தீங்க? காரணம் சொல்றதுக்கா? வீட்டுக்குள்ள உட்காந்து கண்ணீர் வடிச்சு வீடியோ போடுறதுக்கா? அது தப்பு சார். சரி ரைட்டு, அதை உங்களுக்கு அதெல்லாம் வர்றதுல விட்டுருங்க. அட்லீஸ்ட் இதுக்காவது ஒரு விளக்கத்தை சொல்ல வேண்டாம். இது முழுக்க முழுக்க பொய்யுங்க. நாங்கள் இதை போயிட்டு எவனாச்சும் இப்படி ஒரு கேவலமான அரசியல் பண்ணுறாங்க, நாங்கள் ஷூட்டிங்லாம் எடுக்கல, நீ சும்மா இருக்கிறத பார்த்தா நீ ஷூட்டிங் பண்ணியிருப்ப போலையே, அதுதானே நடந்திருக்கு. அப்போ இல்லைன்னா வெளியில வந்து இல்லைன்னு சொல்லியிருக்கணும்ல. அதை விட்டுடலாம், அது ஒரு பக்கம் போயிட்டு அதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்ல வேண்டாம். ஏன்னா அதெல்லாம் வந்து பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இல்லை. இப்போ நீங்கள் போயிருக்கீங்க இல்லையா, ஏற்கனவே இங்கே சென்னையில் போட்டப்ப ஐயா செந்தில்நாதனா அவர் தான் சொன்னாப்புல, அந்த இவர் ஜட்ஜு நீதிபதி ஐயா நேரடியாக அதை உள்ள தோணுனதை சொல்லிவிட்டேன். எல்லாருக்கும் உள்ள வாய்ஸ் அது. இவரெல்லாம் ஒரு தலைவரா, இதெல்லாம் ஒரு கட்சியா, இந்த கட்சியை நம்பி நீங்கள் எப்படா பின்னாடி போறீங்க? இந்த ஒத்த வார்த்தை தான் அவங்களை இப்போ உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போயிருக்கு. இந்த ஒத்த வார்த்தை, இந்த முக்கியமாக இந்த வார்த்தை அது என்ன கொண்டு போயிருக்கு அப்படின்னா, இது நாளைக்கு பின்னைக்கு நமக்கு அஃபெக்ட் ஆகும், மக்கள்கிட்ட போக முடியாது. ஏன்னா என்றைக்குமே இது நிரந்தரமாக இருக்கணும், இதை நீக்கணும். அது எப்படி எங்கள் தலைவரை பார்த்து அப்படி சொல்லலாம்? அதாவது இவங்க அந்த ஒட்டுமொத்த ஜட்ஜ்மெண்ட் டைமு இப்போ வந்துச்சு இல்லையா, அந்த ஒட்டுமொத்த ஜட்ஜ்மெண்ட்டை இவங்க அதோ சிபிஐ கோரி வழக்கு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அந்த வழக்கு இன்னும் விசாரணைக்கே வரல, அதுக்கெல்லாம் இன்னும் போகவே இல்லை. அதை பற்றிலாம் அவங்களுக்கு கவலையும் இல்லை. இந்த எஸ்ஐடியை எப்படியாவது இப்போ கலைச்சி விட்டுறணும். ஏன்னா இப்போ அதை பேஸ் பண்ணி தான் போட்டுருக்காங்க. ஒருவேளை அப்படி போயிடுச்சு அப்படின்னா அந்த எஸ்ஐடி இருக்கு இல்லையா, இந்த தீர்ப்போட சேர்த்து ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் இது பண்ணிடுவாங்க, தடை பண்ணிடுவாங்க. எஸ்ஐடியை கலைச்சி விட்டுறதுக்கு அளவுக்கு அந்த அளவுக்கு தான் அவங்க உச்சநீதிமன்றத்துக்கு போய். ஆனால் உச்சநீதிமன்றத்தை என்ன சொல்லியிருக்கா தெரியுமா? எனக்கு அதை நினைச்சாதான் சார் ஆச்சரியமா இருக்கு. சார் இவங்கெல்லாம் எங்களை பற்றி தப்பாகவே வந்து வெளியில பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க, எங்கள் தலைவர் அப்படிப்பட்டவரெல்லாம் கிடையாது, நாங்கள் யாருமே ஓடி போகலன்றாங்க சார். அன்னைக்கு போனவன் தான் தமிழ்நாட்டை விட்டு எவன் எங்கெங்க இருக்கான்னு இது வரைக்கும் தெரியல, தலைவரை தவிர. ஏன்னா அவர் மேலே எந்த கேஸும் இல்லை, அவரால் எங்கேயும் போகவும் முடியாது, அவர் மேலே கேஸும் போடல. எதுக்கு ஆதவ போனாப்புல? இத்தனை நாள் இல்லாமல் இது வரைக்கும் எங்கேயுமே கூடை பந்து நிகழ்ச்சி நடந்ததே இல்லையா? புஸ்ஸி ஆனந்த் எங்கே இருக்கிறாப்புல? யாராச்சும் ஒருத்தர் வழக்கம் சொல்லுங்க பார்ப்போம். யாராச்சும் கண்டு மறையக்கூடிய உருவமாக மறைஞ்சு வாழ முடியுமா? எத்தனை நாள் வாழ முடியும்?
ஆனால் இருக்கிற அப்படியே 10 12 13 16. ஆனால் சார் விட்டா இவங்க வருஷ கணக்கில் கிடப்பாங்க போல சார். கேஸை இவர் மேலே வந்து நாங்கள் வந்து இவரை நாங்கள் பிடிக்க மாட்டோம், அதாவது தயவுசெய்து போலீஸ் வந்து ஒரு அறிக்கையை சும்மா கொடுங்க புஸ்ஸி ஆனந்த் சார், நீங்கள் இவ்வளோ தூரம்லாம் கஷ்டப்பட வேண்டாம், உங்களை ஒன்றும் பண்ண மாட்டோம், நீங்கள் மாட்டுக்கு வீட்டுக்கு வாங்க, வந்ததுக்கப்புறம் பிடிச்சிக்குவோம். ஓடி ஒளியல, நாங்கள் ஓடலைன்றாப்புல சார். ஓடாமல் ஒளிஞ்சு பிடிச்சி விளையாண்டுட்டு இருக்கீங்களா? நீங்கள் திருடன் போலீஸ் விளையாட்டு விளையாண்டுட்டு இருக்கீங்களா என்ன? கண்டுபிடிச்சி ஐஸ் பாய் அடிச்சோன்னு அவுட் ஆயிருவீங்களா சார்? அப்படிதான் சார் காமெடி பண்ணிட்டு இருக்கேன். மேலே சொல்கிறாங்க, இங்கே எதுக்காக உங்களை திட்டினாங்க? இந்த கோர்ட்டில் எதுக்காக நீதிபதி அவ்வளவு கோபம் அந்த வார்த்தைகளை விட்டாரு? பக்கத்தில் நிற்காம ஓடி போயிட்டாங்க, ஒருத்தன் கூட இல்லை. அப்புறம் இவங்க எல்லாம் என்ன, அதுக்காக தான் திட்டினாரு, வேற எதுக்காக? பர்சனல் வெஞ்சன்ஸ் எதுவும் விஜய் மேல கிடையாது, அதனால தான் திட்டினாப்புல. அது இல்லை, நீதிபதி போய் சொல்றாருன்ட்டாங்க. கிட்டத்தட்ட அதான் நீதிபதி போய் சொல்லியிருக்காரு, எங்களை பத்தி தப்பாவே வந்து இன்டரப்ட் பண்ணியிருக்காங்க. மக்களுக்கு எங்களுக்கு இடையில இருக்கிற அந்த ஒரு அந்யோன்யத்தை கெடுக்கிறாங்க, வேற மாதிரி எங்களை வந்து வளர்க்குறாங்க மக்கள்கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லி அந்த கேஸ். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அந்த கூட்டத்தில் இருக்கிறப்ப மக்கள்லாம் விழுகிறப்ப நாங்கள் பார்த்து மனசு உடைஞ்சு போயிட்டோம். அப்போ நீ பார்த்துக்கிட்டு இருந்திருக்க இல்லையா? நீ பார்த்துக்கிட்டு இருந்திருக்க, அவங்க விழுந்ததை நீ பார்த்துக்கிட்டு இருந்திருக்க. சார் அப்படிதான் சார் அந்த வாக்குமூலத்தில் இருக்கு, அவங்க கொடுத்த அந்த மனுவில் அப்படித்தான் இருக்கு. எங்களுக்கு மனசு உடைஞ்சு போயிடுச்சு, எங்களை போயிட்டு இப்படிலாம் பேசலாமா? நாங்களும் மனுஷங்க தானே. அதைத்தான் இப்போ சொல்றான், நீ மனுஷன், செத்தவன் மனுஷனா இல்லையா? இன்னொருத்தன் கீழே விழுந்து மயக்கம் போட்டு கடந்து உசுரோட இருப்பானா இல்லையான்னு பார்த்துக்கிட்டு இருக்க, அதை வேடிக்கை பார்க்குற நீ மனுஷனா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ அந்த கேள்வியெல்லாம் கோர்ட்டில் வரும் சார். சாதாரணமாக இதுக்கு பெரிய ஒரு டீம் எல்லாம் வேண்டாம், ஆராய்ச்சி பண்ண வேண்டாம், சாதாரணமான ஒரு ஆள் இருந்தால் போதும். என்னைய மாதிரி ஒன்றுமே அறிவே இல்லாதவன் இதை படித்து பார்த்தேன், இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சிருந்தது அப்படின்னா அவன் போது உங்களை நாலு நேரம் கிழிக்கிறதுக்கு இதுக்கு நீதிபதி எல்லாம் வரணுன்ற அவசியமே கிடையாது. இதில் வேற ஆம்புலன்ஸ்ல நாங்கள் வச்சுருந்தோம். அப்போ நீ ஒத்துக்கிற கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸை விட்டு இறக்கி திமுக சதி பண்ணுச்சு அப்படின்னு சொன்னியல்ல, அப்போ நீ வந்து ஆம்புலன்ஸ் இறக்கி 7 ஆம்புலன்ஸ் நாங்கள் வச்சிருந்தோம் நான் உண்மை. அப்போ அந்த 7 ஆம்புலன்ஸ் உள்ளுக்குள்ளே இருந்திருக்கு, நீ தான் கூப்பிட்டு வந்திருக்க, ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணேன்னு இருக்க. அப்போ ஆம்புலன்ஸை உள்ள விட்டப்ப எதுக்கு இப்போ இறங்கி அடிச்சிய? உள்ள இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துச்சுல்ல, ஆம்புலன்ஸ் உள்ள வந்துச்சுல்ல, மற்ற ஆம்புலன்ஸ் நீங்கள் உங்கள் மேலே இருக்கிற அக்கறை மரியாதை தானே அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு இருக்கா. அவன் ஆம்புலன்ஸ் உள்ள விட்டப்ப டிரைவரை போட்டு அந்த அடி அடிச்சியா, எதுக்கு அடிச்சா? அப்படி அடிச்சவன என்னைக்காச்சும் நீ கேள்வி கேட்டியா? அவன் அடிச்சது தப்புன்னு ஒத்துக்கிட்டியா? ஆம்புலன்ஸ் அதை பற்றி ஒரு அறிக்கை விட்டியா?
இல்லையே, எல்லாத்தையும் அரசியல். என்ன அரசியல்னா எப்பேற்பட்ட அரசியல்? பழி நம்ம பக்கம் விழுகாம அந்த பக்கம் தூக்கி போறதுக்கான அரசியல், அவ்வளவுதான். ஒண்ணு இல்லை. இதே ஸ்டேட்மெண்ட்டை உங்க ஆளுகளே கொடுத்துருக்காங்க. டாக்டர் போயிட்டு வந்து பார்த்தாரு, ஒரே ஒரு ஆள் தான் மயக்கம் போட்டுருந்தாங்க, ஒன்றும் இல்லை, தண்ணி கொடுத்து தட்டி விட்டு ஆள் மறுபடியும் வந்து எனர்ஜி ஆயிட்டாப்புல, நீங்க ஆரம்பிக்கலாம். நீங்க தானேப்பா சொன்னீங்க யாருமே எதுவுமே இல்லைன்ட்டு. அங்கே கூட்டத்துல இருந்தவங்க அத்தனை பேர், கூட்டத்துக்கு அந்த லோக்கல்ல இருந்த அத்தனை பேரும் சொல்றாங்க, அவர் வராத வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா பிரச்சனையும். அதுக்கு முன்னாடி பெரிய கூட்டம், அந்த கூட்டம், இந்த கூட்டம், குறுகிய அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நத்திங். இவங்க முழுக்க முழுக்க இவங்க போட்ட திட்டம் ஒன்றும் இல்லை. இப்போ சொல்றாங்க இல்லை, இந்த போலீஸ் வந்து நினைச்சிருந்தா நிப்பாட்டி இருக்கலாம், போலீஸ்க்கு உரிமை இருக்கு, அதிகாரம் இருக்கு, ஏன் நிப்பாட்டல? 50 மீட்டர் முன்னாடி நில்லையான்னு சொன்னாக்க நிற்க மாட்டேன்டியல்ல. நான் அங்கேதான் போய் தோண்டுவேன், அங்கே தோண்டினா தான் எனக்கு தண்ணி வரும் சொன்னியா இல்லையா? 50 மீட்டருக்கு முன்னாடி டிஎஸ்பி வாங்கினான்னு. டிஎஸ்பி எல்லாம் சொன்னேன் எங்கால் எப்படி கேட்பார்? வேற யாரு? ஜனாதிபதி, முப்படை தளபதி, வேற யார் வந்து சொல்லணும்? அமெரிக்க ஜனாதிபதி வேணுமா, இந்திய ஜனாதிபதி வேணுமா? எவன் சொல்லியும் கேட்காம இஷ்டத்துக்கு ஆடினதுக்கு இன்னைக்கு அதாவது பழி வந்துருச்சு அப்படின்னு மட்டும் அதை எந்த பக்கம் தான் திருப்பி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள உட்காந்து பார்த்துருக்கேன். பட் ஆனால் இது எல்லாத்தையும் நீ போட உடச்சிட்டாங்க. நாளைக்கு இந்த கேஸு ஹியரிங்க்கு வரும் சார். இந்த ஹியரிங்க்கு நாளைக்கு கேஸ் வரும். வர்றப்ப அங்கே இருக்கிற ஒரு கேள்வி கேட்பாரு, ஏன்டா நீ சென்னையில் சொன்னது ஒரு மாதிரி இருக்கு, மீடியாவில் சொன்னது ஒரு மாதிரி இருக்கு, என்கிட்ட சொன்னது ஒரு மாதிரி இருக்கு, இதுல எதுடா உண்மை, எது உண்மை? இல்லை இதுவும் பொய்யா, இல்லை இந்த மூணுமே பொய்யா, என்ன நடந்துச்சு? அப்ப அங்க இருந்தது எல்லாமே உனக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா? அவங்க சொல்ல வர்றது அது பார்த்தா இருக்கு. கடைசியா அந்த ஆன்டி சோசியல் எலமெண்ட்ஸ், எனக்கு உண்மையில அந்த ஆன்டி சோசியல் எலமெண்ட்ஸ், அதாவது சமூக விரோதிகள். யார் அந்த சமூக விரோதி? நிக்கிறவெல்லாம் என் கேடரு, நிக்கிறவெல்லாம் என் கட்சிக்காரன். நீங்க தான்ப்பா சொல்லியிருக்கீங்க, அதே மனுவில் சொல்லியிருக்காங்க என் கட்சிக்காரங்களாம் கடந்திருக்காங்க. அவ்வளவு பெரிய கூட்டத்துல தன்னோட கட்சிக்காரன் யாருன்னு சுத்தி இருக்க எவனுக்கும் தெரியல. முழுக்க முழுக்க விஜயை வந்து எதிர்க்கிறவனா இருந்திருந்தா, அந்த இடத்துல உட்கார்ந்துருந்தா அவனால வீடு போயிருக்க முடியும்னு நினைக்கிறியா? நீ போயிருக்க முடியும்னு நினைக்கிறியா? உண்மையிலே போலீஸ் பண்ண பெரிய தப்பு எது தெரியுமா சார்? எனக்கு தெரிஞ்ச அவங்க அப்படியே விட்டு போயிருக்கணும். நான் சொன்னது விஜய் கேரவனை பலிய விலக்கி விட்டு அவரை பத்திரமா வெளியில கொண்டு போய் சேர்த்துருக்காங்க பத்தியலா, அதான் அவங்க பண்ண பெரிய தப்பு. அவங்களுக்குள்ளே இருக்க வச்சு அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணிக்கணும். உன் கட்சிக்காரன் தானே, நீ தானே அந்த கட்சிக்கு தலைவன், நீ சொன்னி எனக்கு கேட்பான் இல்லை, இது ஒரு பயங்கரமான அரசியல் மாற்றத்தை வரக்கூடிய ஒரு கூட்டம் இல்லை, கட்டுப்பாடு உள்ள ஒரு கூட்டம் இல்லை, அந்த கூட்டத்துக்கு நீ சொன்னீன்னா அது கட்டுப்பட்டு நின்றுக்கணும்ல, உன் கட்சியை கட்டுப்படுத்த முடியாதா அப்படின்னு நீ எல்லாம் என்னையா தலைவன் அப்படின்னு கேட்பா எல்லாம் மாட்டேன். அதைத்தான் கேட்குறாங்க. இப்போ உச்சநீதிமன்றத்துல அதே கேட்பாங்க, என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல. இது வரைக்கும் இவங்க பொத்தி பொத்தி வச்சிருந்த அத்தனையும் மொத்தமாக போட்டு பானையை தூக்கி போட்டு உச்சநீதிமன்றத்தில் உடச்சிட்டு வந்திருக்காப்புல ஆதவ் அர்ஜுனா. நாளை காலைல கேட்பாங்க, கூடிய சீக்கிரம் கூப்பிடுவாங்க, அவங்கள்ட்ட என்ன பதில் சொல்லணுமோ சொல்லிங்க. அங்கெல்லாம் ஒன்றத்தையும் மறைக்க முடியாது. அவங்க மறைச்சாங்கன்னா மறுபடியும் கேள்வி கேட்பாங்க, ஒழுங்கா பதில் சொல்லலைன்னா ஓ மேலதான் எல்லா தப்பும். ஒழுங்கா பதில் சொல்லலைன்னா நம்மள்ட்ட இங்கே பேசுகிற மாதிரி வீடியோலாம் போட்டு பழி வாங்கணும்னா என்னைய பழி வாங்குங்க, உச்ச நீதிமன்ற நீதிபதி சார் நீங்கள் வந்து என்னைய பழி வாங்க, என் கேடரை விட்டுருங்க அப்படிலாம் இங்கே பேசவே முடியாது. மொத்தமாக முடிச்சு விட்டுருவாங்க. இப்பயும் அதான் நடக்க போகுது. எல்லா உண்மையும் உங்கள் வாயிலேருந்து வரணும். அதுக்காகத்தான் ஆதவ் அர்ஜுனா தூக்கி கொண்டு போய் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். பாப்போம் என்ன நடக்க போகுது. நன்றி.